அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Aadi Amavasai நாளில் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நம்முடைய முன்னோர்கள் புரட்டாசி மாதம் பதினைந்து நாட்கள், அதாவது மகாலய பட்ச காலத்தில் நம்முடன் நம்முடன் தங்கியிருப்பதாக ஐதீகம். தை அமாவாசை நாளில் மீண்டும் அவர்கள் பித்ருலோகத்திற்கு திரும்பச் சென்று விடுகின்றனர். நம்முடன் தங்கியிருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் அதே நேரத்தில் நாம் மறக்காமல் செய்ய வேண்டியவை பற்றியும் மறந்தும் செய்யக்கூடாதவை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பித்ருக்களின் ஆராதனைக்கு மகாலயம் என்று பெயர். புரட்டாசி மாதம் தேய்பிறை பிரதமை முதல் அமாவாசை வரை உள்ள பதினைந்து திதிகளே மகாலய பட்சமாகும். நமக்கு இந்த உடலை கொடுத்தவர்கள் தாய் தந்தையர். நம்மை ஆளாக்க தாங்கள் அனுபவித்த கஷ்டங்களை பொருட்படுத்தாமல் நற்கதி அடைந்த அவர்களுக்கும் முன்னோர்களுக்கும் வருடத்தில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை சரிவர செய்யாததற்கான பிராயச்சித்தமாகவும் மகாலய பட்ச தர்ப்பண முறை அமைந்துள்ளது. தென்புலத்தார் என்போர் இறந்த எமது மூதாதையினராவர். அவர்கள் எம்மை விட்டு பிரிந்தாலும் அவர்களின் ஆசி எம்மை வாழ வைக்கும் என்றும் அவர்களை வாழ்த்தி அவர்களின் ஆசியை பெறுவது மானிடராக பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எமது கடமை என்றும் வள்ளுவ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார். பித்ருக்களை நாம் அவமதித்தால் அல்லது அவர்களை உதாசீனம் செய்தால் அவர்கள் எம்மை சபித்து விடுவார்கள் என்பதும் அதனால் நம் குடும்ப வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும் என்பதும் இந்துக்களின் நம்பிக்கை. சிலரது வீட்டில் திருமண தடை ஏற்படும், புத்திர பாக்கிய தடை உண்டாகும். திருமணம் நடந்து குழந்தை பிறந்தாலும் குறையுள்ள பிள்ளைகள் பிறப்பார்கள். நம்முடைய வீட்டில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கும்போது ஜோதிடர்கள் பித்ரு தோஷம் இருக்கிறது என்று சொல்வார்கள். பித்ரு தோஷமானது நம்மை அறியாமலேயே நம்முடைய முன்னோர்களை அவமதித்து இருப்போம். அவர்கள் மனம் வருத்தப்பட்டிருப்பார்கள். மறைந்த முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் தராமல் இருந்திருப்போம். எனவே அமாவாசை நாட்களில் தான தர்மங்கள் செய்து முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்தால் மறைந்த முன்னோர்களின் ஆசி கிடைக்கும், பித்ரு தோஷம் நீங்கும். மகாலய பட்ச நாட்களான பதினைந்து நாட்களிலும் பித்ரு தேவதைகள் யம தர்மனிடம் விடை பெற்று கொண்டு அவர்களின் குடும்பத்தினருடன் தங்கிவிடுவர் என்பார்கள். எனவேதான் இந்த நாட்களில் அவர்கள் பசியார அன்னமாகவோ அல்லது எள்ளும் தண்ணீருமாகவோ தர்ப்பணம் அளிக்க வேண்டும் என்கிறார்கள்.
இதன் மூலம் முன்னோர்கள் பசியாறி திருப்தியடைந்து நமக்கு அருளாசி வழங்குகின்றனர். நோயற்ற வாழ்வினை அளிக்கிறார்கள். தாய் தந்தையர் இறந்த தினத்தில் திதி கொடுக்காதவர்கள் கூட மறக்காமல் மகாலயத்தை அவசியம் செய்ய வேண்டும். தகுந்த குருமார்களை வைத்து முறைப்படி செய்ய முடியாதவர்கள் அரிசி, வாழைக்காய், தட்சணை போன்றவற்றை கொடுத்தாவது பித்ருக்களை இந்த மகாலய பட்சத்தில் திருப்தி செய்ய வேண்டும். மறக்காமல் செய்ய வேண்டியவை. மகாளய பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் இரண்டாம் தேதி முடிவடைகிறது. இந்த காலமே மகாலய பட்சமாகும். இந்த மகாலய பட்ச பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடன் தங்கியிருப்பார்கள். இந்த நாட்களில் நாம் வீட்டினை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய பேச்சுக்களை மட்டுமே பேச வேண்டும். புனித நீர்நிலைகள் உள்ள இடங்களுக்கு சென்று நீராடி நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி மறக்காமல் தர வேண்டும். தர்ப்பணம் தருவதற்கு வெளியிடங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் நம்முடைய வீட்டிலேயே நாம் தர்ப்பணம் தரலாம். திதி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வீட்டிலேயே குருமார்களை அழைத்து வந்து முறைப்படி திதி கொடுக்கலாம். ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். மகாலய பட்ச காலத்தில் அன்னதானம் தருவது ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும். அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை தினமாகும். எனவே மறக்காமல் நம் முன்னோர்களுக்கு இந்த நாட்களில் தர்ப்பணம், திதி தர பித்ரு தோஷங்கள் நீங்கி முன்னோர்களின் ஆசியால் சுபகாரிய தடைகள் நீங்கும். மறந்தும் செய்யக்கூடாதவை. மகாலய பட்ச பதினைந்து நாட்களும் நமது முன்னோர்கள் நம்முடன் தங்கியிருப்பார்கள். இந்த நாட்களில் நாம் வீட்டினை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். வீட்டில் சஞ்சை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. அக்கம் பக்கத்தினருடன் சண்டை போடக்கூடாது. ஆபாச படங்களை பார்த்தல், தாம்பத்திய உறவு கொள்வது கூடாது என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வீட்டு வாசலை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் இந்த நேரத்தில் கோலம் போடக்கூடாது. தேவையற்ற எதிர்மறை சக்திகளை அதிகரிக்கக்கூடிய பேச்சுக்களை பேசக்கூடாது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலம் மகாலட்சிய பட்சமான பதினைந்து நாட்களும் நமது முன்னோர்கள் நம்முடன் தங்கி இருப்பதால் நாம் மறக்காமல் செய்ய வேண்டியவை பற்றியும் மறந்தும் செய்யக்கூடாதவை பற்றியும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.